ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். kanni ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். ராசியை ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். ராசிநாதன் ஆரம்பத்திலே பத்தொன்பதாம் தேதி வரை பதினொன்னில் இருக்கின்றார். அதுவும் குறிப்பாக ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் சேர்க்கை தர்ம கர்மாதி யோகத்தையும் கொடுக்கின்றது. ராசியை குரு பார்ப்பதினாலும் ராசிநாதனும் தர்ம கர்மாதி யோகத்துடன் பதினொன்னிலே இருப்பதினால் பத்தொன்பதாம் தேதி வரை ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்கள் கனவுகளும் திட்டங்களும் எண்ணங்களும் நிறைவேறும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், எண்ணிய எண்ணங்களெல்லாம் பூரணமாக வெற்றியை தரும். குறிப்பாக நீண்ட நாட்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பத்தொன்பதாம் தேதி வரை நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களை ஓரம் கட்டியவர்களும் ஏசியவர்களும் உங்களை எதுக்கும் லாய்க்கில்லை என்று சொன்னவர்களெல்லாம் கூட உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுடைய காரியத்தை பார்த்து பிரமிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். காரணம், ராசிநாதன் பதினொன்னிலே இருப்பது சிறப்பு. யோகத்தை கொடுக்க கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்த சிறப்பால் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். அதே வேளையில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே வருவார், வக்கரமாவார். அவரை சனியும் செவ்வாயும் பார்ப்பார்கள். அப்போது உடல் நலத்திலும் சரி மனநலத்திலும் சரி கூடுதலான கவனத்தை இருக்க வேண்டும். ஒருவர் எட்டு கூடியவர், ஒருவர் ஆறு கூடியவர் என்பதினால் எல்லா வகையிலும் நீங்கள் உடல் நலத்திலும் சரி மற்ற காரியங்களிலும் தொழில்துறையிலும் உட்பட எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. ஆக மாத பத்தொன்பதாம் தேதி வரை வரையும் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் அருமையாக போகக்கூடிய கோச்சார பலன்கள் பத்தொன்பதாம் தேதி பிறகு மாறுகிறது மாறுகிறது என்பதால் எதிலும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். தெய்வ வழிபாடு அவசியம் என்பது ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். அதுவும் இந்த விழிப்பாக இருப்பதும் என்பது சொந்த ஜாதகத்தில் சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்களுக்கு தான். யோகமான தசாபுத்தி நடந்தால் இதனுடைய பாதிப்பு சிறியதாக இருக்கும், பெரிய அளவிலெல்லாம் ஒன்றும் பாதிக்காது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சுக்கிரன் ரெண்டாம் வீட்டை எட்டு எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் நேரடியாக பார்க்கின்றார். அதனால் தேவையற்ற குடும்பத்தில் சலசலப்பு, உங்கள் பேச்சால் விரோதம், தேவையற்ற சூடான பேச்சுக்கள் மூலமாகவும் நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது எதி மற்றவர்களுக்கு கெடுதலாக முடியும். கூடுமான அளவுக்கு நீங்கள் அமைதியை கடைபிடிப்பது நல்லது. அதே வேளையில் ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே பத்திலும் ஏழாம் தேதிக்கு பிறகும் அவர் பதினொன்றிலே இருப்பதினால் பதினொன்றிலும் இருப்பதினால் பணத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. தர்ம கர்மாதி யோகத்துடன் சேர்ந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருப்பதினால் பணம் பல வகையில் வரும். ஆனால் எவ்வளவு பணம் வந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையால் பல வகையில் செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாயினுடைய பார்வை நல்ல வேளையாக பதினோராம் தேதியோடு முடிந்து விடுகிறது. அவருடைய அவர் ஒன்பதுக்கு வந்து விடுவார். அப்போது ரெண்டாம் வீட்டிற்கு அவருடைய பார்வை கிடைக்காது. அந்த பதினோராம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும். பணம் பல வகையில் வரும். குறிப்பாக சொந்தமாக சொந்த ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பெரிய அளவிலே தனப்பிராப்தி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள், உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். எல்லா விதமான குறிப்பாக வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் பலருக்கு உருவாவதற்கு வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆரம்பத்தில் பதினோராம் தேதி வரை நீங்கள் பண விஷயத்திலும் சரி, சொல் விஷயத்திலும் சரி, குடும்பத்திலும் வெளி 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 உலகத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக பேச வேண்டும். காரணம், செவ்வாய் பார்வை தேவையில்லாமல் சிக்கல்களில் கொண்டு போய்விடும். பணம் பல வகையில் வரும். அதை பற்றி கவலை இந்த மாதம் முழுக்க நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் செவ்வாய். அவர் எட்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். பதினோராம் தேதிக்கு பிறகு அவரும் ஒன்பதிலே மாறி மூன்றாம் வீட்டை பார்ப்பதினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. உங்கள் தைரியமும் வீரியமும் அதிகமாக இருக்கும். குரு சம்பந்தத்தால் உங்களுடைய இளைய சகோதரருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவர்கள் வாழ்வை பெரிய அளவிலே போகக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். நீங்களும் அதை கண்டு மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நண்பர்கள் முழு அளவிலே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் பலருக்கு ஏற்படும். விஐபிகளுடைய தொடர்புகளும் ஏற்படும். உங்களுடைய தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பல பல விதமான நன்மைகள் ஏற்படுவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். ஆரம்பத்திலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து நான்காம் வீட்டை பார்க்கின்றார்கள். சூரியன் பார்ப்பதினால் சுப விரயங்களும், சுக்கிரன் பார்ப்பதினால் யோகமான பலன்களும், அதாவது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதற்கோ அல்லது விற்பதற்கோ குடி குடிபோவதற்கோ வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். நான்காம் வீட்டு அதிபதி தான் வீட்டில் ஆறிலே மறைந்தாலும் அவர் ஒன்பதிலே சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதினால் நான்காம் வீடு பலமாக இருக்கின்றது. பல வகையான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதுவும் குருவுக்கு சாரம் கொடுத்தவர் பதினொன்று கூடிய சந்திர சாரம் என்பதனால் நாலாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. தன் தாயார் தாயாலும் தாயார் உறவுகளாலும் எல்லா விதமான மேன்மைகளும் பலருக்கு தாயால் சொத்து சுகங்களும் பேர் புகழும் கிடைப்பதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக படிப்பார்கள். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கவனச்சிதறல்கள் ஏற்படும். புதன் பன்னெண்டிலே மறையும் போது அப்பொழுது விழிப்புடனும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற பழக்க வழக்கங்களும் ஆளாவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. பெற்றவர்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பிள்ளைகளை கூடுதலாக கண்காணிக்க வேண்டும் என்பது தெளிவு. ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் ஆறிலே வக்கரத்துடன் உக்ரமாக இருக்கின்றார். ஆனால் குருவும் சாதகமாக இருப்பதினால் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஆறிலே இருப்பதினால் ஐந்தாம் வீட்டு பெரிதாக பாதிப்பு இருக்காது. ஆனால் பிள்ளைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் ஆறுக்குடிய பலன் செய்தால் பிள்ளைகளால் மன கஷ்டம், பிள்ளைகளால் தவறுதலான வழிகாட்டுதலாக பிள்ளைகள் கெட்டுப்போவது, வேலை காலகாலத்தில் அவர்களுக்காக வேண்டிய திருமணமோ மற்ற நிகழ்ச்சிகள் ஆகாமல் உங்கள் மனம் கஷ்டப்படக்கூடிய நிகழ்ச்சிகளெல்லாம் நடக்கும். அதே வேளையில் குரு சாதகமாக இருப்பதினால் யோகமான தசாபுத்தி நடந்தால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் பூர்த்தியாக நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வும் வளங்களும் அற்புதமாக இருக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் இப்படிப்பட்ட காலத்தில் உருவாவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு யாருக்குடையவர் சனி பகவானாக இருக்கின்றார். அவர் ஆறிலே ஆட்சி பெற்று வக்கரமாக இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி, போராமை, வம்பு வழக்கு, கடன் தொல்லை, எதிரி தொல்லை போன்றவற்றையெல்லாம் அந்த இயற்கை பாபரான சனி பகவான் ஆறிலே இருப்பதினால் அத்தை அத்தனை கெட்ட பலன்களையும் நிச்சயமாக அதை அழித்து விடுவார். ஆறாம் வீட்டை பற்றி உங்களுக்கு பெரிய கவலை இருக்காது என்பது தெளிவு. இருந்தாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவருடைய பார்வை ராசிநாதனுக்கு வருவதனால் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். ஏழிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் வரலாம் உடல் உபாதைகள் வரலாம். உடல் நலத்தில் கட்டாயம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஏழு கூடவர் ஒன்பதில் இருப்பதனால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக அற்புதமான முறையில் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒற்றுமையாகவும் அந்யோன்யமாகவும் இருப்பார்கள். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உருவாவதற்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான முறையில் வாய்ப்புகள் உள்ளது. பதினோராம் தேதிக்கு பிறகு எட்டுக்குடிய செவ்வாய் ஒன்பதிலே குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் தசாபுத்தி சரியில்லை என்றால் கணவன் மனைவி வகையிலையோ மற்ற தாய் வகையிலையோ பிரச்சனைகள் வரலாம், சங்கடங்கள் வரலாம். விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் குழப்பங்கள் வரலாம். காரணம், செவ்வாய் எட்டுக்குடையவர் ஒன்பதிலே வந்து அமர்ந்து குருவுடன் சேர்வதால் பலவிதமான சிக்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உடைய ராசிக்கு பத்து கூடையவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே பத்திலே சூரியனும் சுக்கிரனும் இருப்பது யோகம்தான். பத்தாம் வீட்டு அதிபதி பதினொன்றிலே இருக்கின்றார். தொழில்துறையில் இருப்பவர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, அமோகமான ஆதரவும் சோ அமோகமான ஆதரவும் லாபங்களும் பெருகும். இருந்தாலும் பதினொன்றில் இருக்கக்கூடிய புதனை எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆரம்பத்திலே பார்ப்பதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கந்திருஷ்டியும் கட்டாயம் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். உடன் சுக்கிரனும் ஏழாம் தேதிக்கு பிறகு சேர்ந்திருப்பதினால் தர்ம கர்மாதி யோகத்தினால் தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி வளர்ச்சி தடைபடாது. ஆனால் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் இருக்கும். பதினோராம் தேதிக்கு பிறகு நிலைமை சீர சீராகும். செவ்வாயினுடைய பார்வை விலகிய பிறகு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பத்து குடையவர் பன்னெண்டிலே மறைந்து சனி செவ்வாய் பார்வை வாங்குவதனால் தொழிலதிபர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நிச்சயமாக நீங்கள் கவனம் கொள்ள வேண்டிய விஷயமாகும். சாதகமான தசாபுத்தி நடந்தால் தலைக்கு வந்தது தலைப்பாய தலைப்பாயோடு போய்விடும் என்பது போல் ஒன்றுமில்லாது இருக்கும். சாதகமற்ற தசாபுத்தி இருப்பவர்களுக்கு இப்படிப்பட்ட நேரங்களில் தான் சிக்கல்கள் வரும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன் ஆவார். அவர் நாள் கிரகம். பதினொன்னை வைத்து பார்க்கும்பொழுது கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் மூத்த சகோதர சகோதரியின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரிய பகவான் ஆரம்பத்தில் அவர் பத்திலும் பிறகு பதினொன்றிலும் இருக்கின்றார். பத்தாம் வீட்டை சனி செவ்வாய் பார்ப்பதினால் மாத பிற்பகுதியில் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளாக இருக்கும். மாத பிற்பகுதியில் பயணங்களையும் நீங்கள் தவிர்க்கலாம். ஆக இந்த july மாத பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. மாத பிற்பகுதியில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் பன்னெண்டில் மறைந்து சனி செவ்வாய் பார்வை வாங்குவதனால் உடல் நலத்திலும் மனநலத்திலும் மற்ற விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி தனப்பிராப்தியிலும் அதிர்ஷ்டத்திலும் எந்த விதமான குறையும் இருக்காது. தர்ம கர்மாதி யோகம் பத்தொன்பதாம் தேதி வரை இருப்பதினால் எடுத்த காரியங்களும் அதிர்ஷ்டங்களும் பல வகையில் தழுவிக்கொள்ளும். மாத பிற்பகுதியில் மட்டும் நீங்கள் முதலில் சொன்னது போல் எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. கன்னிராசிக்காரர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாதரையும் வழிபட்டு வரலாம். அருகாமையில் உள்ள ஜம்புகேஸ்வரியும் அகிலாண்டேஸ்வரி தாயையும் திருவானைக்கா சென்று வழிபட்டு வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் காத்திருக்கிறது. முடிந்தவர்கள் காலையும் மாலையும் விஷ்ணு சகஸ்ர நாமத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் ஏதாவது ஒன்றை பாராயணம் கட்டாயம் செய்தால் எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பது தெளிவு. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.